நல்ல மொறு மொறுன்னு கார சட்னி தோசை எப்படி செய்து பார்க்கலாம். அதுக்காக கடாயில் எண்ணெய், 5 காஞ்ச மிளகா, 10 பல் பூண்டு, 2 தக்காளி நல்லா வதக்கிட்டு கூட 1 ஸ்பூன் எள், கொஞ்சமாக புளி, தேவையானதுக்கு உப்பு போட்டு வதக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வெல்லத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்சி ஜாரில் ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். கூடவே நம்ம எப்பயும் தோசை ஊற்றுற மாதிரி தோசையை ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்ச கார சட்னி எடுத்து தோசை மேலே தடவிக்கலாம். அது மேலே வெங்காயம், கொத்தமல்லி, எள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். மேலாட்டம் வந்து எண்ணெயை ஊற்றிட்டு மொறு மொறுன்னு கொடுங்க. உங்கள் பசங்க 1 இல்லை 4 கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
தூதுவளை வச்சு ஒரு தோசை எப்படி செய்து பார்க்கலாம். அதுக்காக கடாயில் எண்ணெய், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 5 பல் பூண்டு, ஒரு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கலாம். அது கூடவே ஒரு கையளவு வந்து தூதுவளை போட்டு வதக்கிட்டு மிக்சி ஜாரில் ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை ஒரு தோசை மாவில் எடுத்து ஊற்றிட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். தோசை கல்லில் எப்பயும் ஊற்றுற மாதிரி தோசையை ஊற்றிட்டு மேலாட்டம் வந்து எண்ணெயை ஊற்றிட்டு கொடுங்க. இது கசப்பு தன்மைலாம் வராது. வாரத்தில் ஒரு முறையாவது இந்த தோசை சாப்பிட்டு பாருங்கள், சளிலாம் பறந்து போயிடும்.